அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Sweet Boondi அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு இரநூறு கிராம், சர்க்கரை நூறு கிராம், சோடா மாவு ஒரு சிட்டிக்கை, எல்லோ கலர் தேவையான அளவுங்க, ஏலக்காய் வந்து கால் ஸ்பூன், எண்ணெய் பொரிக்க தேவையான அளவுங்க. நான் கடலை மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேங்க. நாம் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இப்போ ஒரு சிட்டிக்கை சோடா மாவு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்தவித கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கரைச்சாச்சுங்க. பதம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் பூந்தி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நான் வந்து வாணலில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. அடுப்பு வந்து மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பூந்தி கரண்டி எடுத்திருக்கேங்க. இப்போ நாம் மாவு இதை சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுதுன்னு, முத்து முத்தாக விழுது பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். நான் இதை தட்டுக்கு மாற்றிட்டேங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவையும் பூந்தி பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ நாம் சுகர் சிரப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துடலாம்.
சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. பதம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போ நாம் எல்லோ கலர் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே நாம் ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ரெடி பண்ணி வச்ச பூந்தியை சுகர் சிரப்பில் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குங்க. நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். Sweet Boondi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மேங்கோ எல்லோ கலர் சேர்த்துருக்கேங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. எல்லோருக்கும் Annaiyin Kaimanam சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் நிறைய ஃபெஸ்டிவல் ரெசிபி போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.